ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். வீடியோ போட்டு ஒன் வீக் ஆகுது. இடையில என்னால் வீடியோவே போட முடியல. ஸோ அதனால தான் இன்றைக்கி என்னோடய செடிகளை பற்றி வீடியோ போடலான்னு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. மழை வர மாதிரி மேகங்கள்லாம் நல்லா கூடியிருக்கு. கூடவே வந்து காற்றும் பயங்கரமாக அடிக்குது. ஒரு ஒன் ஹவராக அந்த காற்றுல வந்து மேகங்கள்லாம் போயிடுது, மறுபடியும் கூடுது. மழை வருமாங்கிறது தெரியல. ஸோ மழை நல்லா தூறல் போடுறதுனால நம்ம மல்லிகைப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளிர்கள் விட்டு நிறைய கூடாரமாக வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் ஒரு ஒன் வீக் கழித்து இதை வந்துட்டு நூல் வச்சு அந்த பக்கத்தில் இருக்க கம்பத்தில் வந்து ஏற்றி விட்டுலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டிக்கு ஒன்று நெட்டை வச்சு. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன குச்சி தான் வச்சு கட்டி விட்டுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய குச்சாக நெட்டை வச்சு அந்த கம்பத்தில் ஏற்றி விட்டுறணும். இது வந்து பார்த்திங்கன்னா பால் ரோஸு. பால் ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மொக்கு விட்டுருக்கு. நாலு இல்லை அஞ்சு மொக்கு விட்டுருக்கு. இந்த ஒரு இதில் மட்டும் பார்த்திங்கன்னா சுற்றி மூணு மொக்கு, இந்த பெரிய மொக்கு ஒன்று, அதுக்கு கீழே ஒரு கிளை இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு மொக்கு இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு மொக்கு விட்டுருக்குது இந்த செடியில். இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் மொக்கு விட்டுருக்குது. இது இந்த கிளையில் பார்த்தீங்கன்னா ஒரு மொக்கு இருக்குது. இதில் வந்து நாலு மொக்கு இருக்குது. மொத்தம் அஞ்சு மொக்கு விட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறது வந்து பன்னீர் ரோஸு, டார்க் கலர் ரோஸு. அதில் வந்து ஒரே ஒரு மொக்கு தான் விட்டுருக்குது. மொக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. இந்த இந்த மொக்கு தான். இந்த கொடி ரோஸ் தான் வந்துட்டு கொடி போய்கிட்டே இருக்குது. இதை வெட்டி விடலான்னு சொன்னால் எங்கள் வீட்டில் வெட்ட விட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு சரி எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கீழே இருக்கிற கிளைகளுமே வந்து ஏழு இலை வச்சு தான் இருக்குது. ஸோ அதனால் எதையுமே நான் ஒன்றும் வெட்டலை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருந்த பன்னீர் ரோஸ் தான், பால் ரோஸ், சாரி பா லைட் கலர் பால் ரோஸு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு மொக்கு விட்டுருக்கு. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மொக்கு, ஒன்று நாளைக்கு வெடிச்சிரும், மீதி ரெண்டு வந்துட்டு டூ டேஸ் ஆகும். அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு துளிர் வந்து அதுலேயே ஒரு மொக்கு, மொத்தம் நாலு மொக்கு இருக்குது இதில். அதே மாதிரி புதினாவும் பார்த்திங்கன்னா நல்லா மழை வரனால நல்ல திக்காக வந்துட்டு முளைச்சிருக்குது. நல்ல திக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து அப்பப்போ சமைக்கிறதுக்கு வந்து இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த எல்லோ அண்ட் ஆரஞ்ச் ஷேடு இருக்கு இல்லையா, அந்த yellow and yellow and orange shade ரோஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளிர்கள் விட்டு முக்கு வச்சுட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முக்கு வச்சிருக்கு. இந்த முக்கு ஒன்று, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அது இங்கே ஒன்று வச்சிருக்கு. ஸோ இதுலேயும் ரெண்டு முக்கு வச்சிருக்குது.